கண்ணுல நித்தமும். சிரிப்பேனே உன் சிரிப்பேனே உன் பாதையும் நீ போக. சமீர், ஏன் செல்லம் போயிட்டு வந்துட்டியா? என்ன சொன்ன மஃபிக்கு?
ஒண்ணுமே சொல்ல.
ம்.
அத்தா அப்புறம் கால் அடிச்சிச்சோ.
நீ கால் அடிக்கவே இல்லையா?
அப்புறம் பீப்பிங் சொன்னது.
ம். 1 இயர், 1 இயரா? என்னது 1 இயர்?
வாங்க காத்தர், welcome. எப்படி இருக்காங்க? இருக்கியா? நல்லா இருக்கியா கத்தேர்? சாப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ அதா, என்னப்பா இது ரொம்ப நாள் ஆளே காணோம். நான் போட்டு 2-3 நாள் ஆச்சு, நீங்கள் தான் ஆளே காணோம். லீவ் முடிஞ்சதுலேருந்து போட ஆரம்பிச்சிட்டேன். சொன்னேன்ல டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, அதனால தான். இந்த சைடு வா, இங்கே வா, சவுண்டு வரும் சமீர், இங்கிட்ட வந்துருச்செல்லாம்.
அச்சா.
நாங்கெல்லாம்
அம்மா
ஷூட்டிங் பிஸி. என்னதுடா? ஹீரோவாக போகிறேன். ஷூட்டிங் பிஸி ஹீரோவாக போகிறேன். ஷூட்டிங் பிஸி ஹீரோவாக போகிறேன்னா சரி ஓகே, வாழ்த்துக்கள். அதை தடை சொல்கிறதுக்கு யாராலும் முடியாது.
1 2 3 4 5 6 7 8 9 10 6 8 8 9
ஒரு தேவதை வந்து விட்டால். இந்த சைடு வா.
எனக்கு நீ கேம்.
தயவு செஞ்சு கேம் கேமுங்காத ப்ளீஸ்.
ஒரு நாள் மட்டும், இன்னைக்கு மட்டும் ப்ளீஸ்.
ஆல்ரெடி இருந்ததெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்க? நட்ராஜன் ராஜன், இது என்ன இப்படி லோகோ?
அம்மா அம்மா நான் வேற கேம் தான், நான் வேற தான் ஏத்துவேன்.
இப்படி லோகோனா அது என்னோட ப்ரொஃபைலு. ஓகே ஓகே குயின், நான் எடிட் பண்ணணும், போயிட்டு வரேன். Tata bye bye, see you.
சரி வேணாம் கேமு.
சரி ஓகே.
நீ தானே எனக்கு ஏத்த விட மாட்டுக்கா, கொஞ்ச நேரம் மட்டும்.
நட்ராஜன் அண்ணா, அது வந்து
அம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
Sifana, how are you? I am fine. என்ன உங்கள் பேர் எதுவுமே போடலை, ப்ரொஃபைல் எல்லாம் ஹைடில் வருது, என்னது புரியலையே. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ப்ளீஸ்.
உங்கள் பேரை சொல்லுங்கள். என்னம்மா நீ செம்மையாக அடி வாங்க போகிற சொல்லிட்டேன் நான். ஆல்ரெடி இருந்ததெல்லாம் என்ன இல்லை, அசிங்கமாக இருக்குது, அசிங்கமாக இருக்கு, அதில் அசிங்கமாக இருக்கு. போ அந்த சைடு.
சரி, அழாத சொல்லிட்டேன். இல்லை, அசிங்கமாக இருக்குது. அசிங்கமாக இருக்கிறதுக்கு அதில் எதுவுமே இல்லைங்க. அது ஹார்ட் டைப் தான். இதற்கு முன்னாடி நீங்கள் என் லைவில் வந்திருக்கிறீர்கள் அப்படிங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள். அதாவது அடுத்தவர்கள் லைவில் கமாண்ட் போட்டு இருக்கிறீர்கள். அதான் எந்த லைவ் அதை சொல்லுங்க. அதுவும் அந்த லைவ் இரவு நேர லைவ் தான். இரவு ஏங்க லைவ் நிறைய லைவ் இருக்கு. நீங்க யாருன்னு சொல்லுங்க. நான் நிறைய லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நிறைய லைவுக்கு போவேன் வருவேன். நீங்க யாரும் அதை சொல்லுங்க முதல்ல. உங்க பேர் என்ன, எந்த ஊரு, என்ன விவரம்? ஒண்ணுமே சொல்லாம மொட்டைக்கடுதாசி மாதிரி இரவு போடுற லைவு அப்படி இப்படின்னா நான் என்ன பண்ணட்டும்? யாரு, எந்த ஊரு, ஏதாவது சொல்லணும் இல்லை. சமீரே இங்க வா. ஏன் போட்டிருக்கீங்க? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க முதல்ல. என்ன நட்ராஜன் போயிட்டீங்களா? சரி ஓகே, நோ ப்ராப்ளம். சரி அழாத, சரி ஏத்திக்கோ. சரி வலிச்சிச்சோ, சாரி. ம் சரி ஏத்திக்கோ. சவுதி லைவ் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா?
இந்தா.
ஆமாம், சவுதினா எங்கள் மச்சான் லைவ் போடுவாங்க. ஹம்சா மச்சான் லைவ் போடுவாங்க. யாஷிகா பாலு ஹாய் வாங்க. சவுதி ஆமாம், எங்கள் மச்சான் ஒருத்தர் லைவ் போடுறாங்க.
அம்மா நெட்டு போடுமா.
மற்ற வேற சவுதியிலலாம் எனக்கு யாரையும் தெரியாதுங்க. கனெக்ட் பண்ணுறேன், தள்ளிக்கோ. ஏதாச்சும் மொட்டையாக கேட்காம டீட்டெயில்டாக சொல்லுங்க. உங்கள் பேர் என்ன அதை சொல்லுங்க. ஏகே வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. வாங்க காஜா ப்ரோ, வாங்க வாங்க. Welcome welcome our channel.
அம்மா இது என்னமோ ஆயிடுச்சுமா. H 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
இந்தா எடுத்துட்டு போகணும். சரி எரிச்சல் பண்ணாத. அப்புறம் சொல்லுங்க ஏகே, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? டீ சாப்பிட்டாச்சா?
இது ஒன்று கார்கேனு, இது ஒன்று கார்கேன், இது ஒன்று கார்கேன், இது ஒன்று கார்கேன்.
வினோத் ஜான் மேடம் சொல்லுங்க சார். என்ன மேடம்னு சொல்கிறீங்க? சிஃபானா, சிஃபானானே கூப்பிடுங்க வினோத். என்ன வினோத் பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சுங்க.
வா
நான் சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டேன், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்.
யார்
எல்லாம் ஓவர்
அதுதான்.
ஓவர் ஓவர். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமா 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 ஆமா.
ஓவர் ஓவர்.
ஆனா இது ஏத்தல, நம்ம ஏத்திருக்கோம் சொன்னால
என்ன ஏ அக்கௌண்ட்டும் சொல்லாமல் எங்கிட்டும் சொல்லாமல் போயிட்டாங்க, என்னாச்சு? ம் மேடம் சொல்லுங்க மேடம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சும்மா ஊருக்கு
சிஃபானா சிஃபானா சிஃபானா. ஆமாம். ஏன்
நல்லா இருக்குமா?
என்ன ஏகே சொல்கிறீங்க?
நல்லாவே இருக்காதுன்னு எதுக்கு ஏற்ற சொல்ல?
எதுக்கு சிரிப்பு? பேர் நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு சிரிக்கிறீங்களா?
இது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்ல. வேணாம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களோ? நான் சாப்பிட்டேன். Like done. Like இருக்கட்டும், யார் என்ன இதுன்னு சொல்லுங்க. ஏதாவது தலையும் புரியாம வாலும் புரியாம. இப்போ டியூட்டில இருக்கேன், அப்புறம் பேசுறேன். ஓ மச்சானா? நீங்களா? அம்சா மச்சானா சொல்றீங்க? என்னங்க இது ஒண்ணுமே புரியலையே. டியூட்டினா அவங்க தான் நேரத்துக்கு ஒர்க்ல இருப்பாங்க. யாரா குறுக்க கௌசிக் மாதிரி வந்து ஏதாவது சொல்லிவிட்டு போயிட வேண்டியது. நமக்கும் யாரா இருக்கும் யாரா இருக்கும்னு தோணிட்டே இருக்கும். சரி ஓகே, சரி ஓகேங்க. ஒர்க் இருந்தா ஒர்க் பாருங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வீடியோ பக்கம் ஆளே காணும். நான் யூடியூப் பக்கமே ஆளே வர்றதில்ல. ஏதோ இந்த 2-3 நாளாக தான் போட்டுட்ருக்கேன்.
இது
போடணும் போடணும், வரணும் வரணும் ஏகே.
நான் வந்து
பார்க்குறேன் கண்டிப்பாக. என்னோட கமெண்ட்டு உங்கள் வீடியோலலாம் கண்டிப்பாக இருக்கும். So don't worry, be happy.
ஆமா, அதுதான் ஏத்தலாம், அதுதான் நம்ம ஏத்தல.
<laughs>
பண்ணிக்கிட்டேன்.
காதல் என்ன கண்ணாம்பூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் கூட்டமா, கண்ணுக்கு நீ இன்றி சோகங்கள் இன்னும் எங்கு ஏனம்மா, காதல் என்ன கண்ணாம்பூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் கூட்டமா. அப்புறம் சொல்லுங்க ஏகே, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க வீட்டில்? பிள்ளை பொண்டாட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன செய்றா? மச்சான் தான். என்னது மச்சான் தான்? மச்சான் தானா? அம்சா மச்சான்னு சொல்றீங்களோ? மச்சான் உங்க மச்சான்னு சொல்றீங்களா? எனக்கு புரியல. கண்டிப்பா வாங்க. கண்டிப்பா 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 என்னோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் ஏகே. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே என்னோட சப்போர்ட் இருக்கும். நான் நிஜமா என்னோட சப்ஸ்கிரைபர்னு மட்டும் இல்லை, வீடியோ எது நல்லா இருந்தாலும் லைக் பண்ணிடுவேன். அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. எதையும் எதிர்பார்த்து பண்ணுறதில்ல. Hello sister, hi sister, வாங்க சிஸ்டர். எனக்கு கன்னடம் தெலுங்குலாம் தெரியாது சிஸ்டர். அல்ஹம்துலில்லா எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஓகே சூப்பர், மாஷா அல்லாஹ். How are you sis? I am fine sis. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? புஜ்ஜி பத்து என்ன நேம் சேஞ்ச் பண்ணிட்டீங்களோ? Okay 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 பத்துமா. சிவா லைவ் போடுறதே இல்லையோ பத்து? 3 like thank you, thank you so much பத்து. புஜ்ஜி புஜ்ஜி புஜ்ஜினே கூப்பிட்றேன். Yes yes yes. ஏன் சிவா லைவ் போடுறதில்ல, என்னாச்சு? இருக்கானா இல்லையா? இல்லை நான் தான் மிஸ் பண்ணுறேனா தெரியல பத்து. அதிகமாக யூடியூப் வருது. என்ன இப்படி கொட்டாய் வருது? பத்து சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
ம்ஹும். துள்ளுவதும் I don't know sis. So okay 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 okay. எனக்கும் தெரியலம்மா, என்ன வாங்கணும்னு தெரியல. இப்போ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே ஸ்பெஷல் என்ன? லைக் 3 டன் குயின் வாங்க முரளி அண்ணா வாங்கண்ணா, welcome அண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நேத்தான் பார்த்தோம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன வீட்டில்? ஆனால் இங்கே நோ ஸ்பெஷல். இங்கே வந்து கீரை, சாரி கொட்டாய் வந்துட்டு இருக்கு. என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? நான் வந்து இன்னைக்கு பருப்பு கீரை, அதுக்கப்புறமா சாப்பாடு, அப்பளம், அது தொட்டுக்க நிறைய உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வடகம், அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வாழ்க வளமுடன்ங்க. வாங்க நிஷோக்கு வாழ்க வளமுடன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரசம் சாதம் தான் சாப்பிட்டேன் குயின். அப்படியா? ஏன் என்னாச்சு இன்னைக்கு எதுவும் எடுக்கலையா? நான் சாப்பிட்டேன் சிஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நல்லா தமிழ் பேசுகிறீங்க. ம், சூப்பர். எல்லோரும் லைக் போடுங்க ப்ளீஸ். கண்டிப்பாக போடுவாங்க. ம். ஃபீவரா? அப்படியாண்ணா? அச்சச்சோ! இப்போ பரவாயில்லையா? டேப்லெட் போட்டிங்களா? போயிட்டு ஒரு ஊசி ஒன்று போட்டு வாங்க ஜம்முன்னு. நறுக்குன்னு ஒரு ஊசி ஒன்று போட்டு வந்தீங்கன்னு வைங்க, சீக்கிரம் சரியாயிடும். ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. Thank you thank you so மச்ங்க. எப்போவுமே அந்த நிஷோக்கு உங்களை நிஜமா எப்படி சொல்கிறது, வரீங்க வர்றீங்க, லைக் போடுறீங்க, போகிறீங்க. சூப்பருங்க. Thank you thank you so மச்ங்க. மீண்டும் சந்திப்போம் கண்டிப்பாங்க. Sunday special no special. கீரை, பருப்பும் கீரை, அது சொல்லுவாங்கள்ல, அது என்ன கீரை கடையிறது, பருப்பு கீரை, பருப்பு போட்டு அது மாதிரி. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் எக்கு, அந்த மாதிரி கொஞ்சம். சிஸ் சொல்லுங்க பத்து, சொல்லுங்க பத்து. டெல்மி டெல்மி பத்து, புரியுதா பேசுறது ஏதாச்சும்? ப்ரொஃபைல் சேஞ்ச் பண்ணிட்டீங்க, அதில் ஹீரோயின் ப்ரொஃபைலாக இருக்குது இல்லை உங்கள் ப்ரொஃபைலா? இல்லை, ஏதோ ஹீரோயினி நினைக்கிறேன்.
ஓகேங்க. மீண்டும் சந்திப்போங்க. சரிங்க. கண்டிப்பா. மீண்டும் சந்திக்கலாம் வாங்க. எனிவேஸ் வந்தமைக்கு நன்றி. சீரியல் ஹீரோனி பிக். ஓஹோ! அப்படியா? அது சரி. சீரியல் ஓ! சீரியல்லாம் பார்ப்பீங்களா? என்ன சீரியல் பார்ப்பீங்க? சீரியல் நேம் சொல்லுங்க. Like done. Thank you, thank you so much Ashok. ரொம்ப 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 நன்றி. 1 2 3. ம், ம். இப்போ ம். Karthigai Deepam serial heroine. ஓ! கார்த்திகை தீபம். இந்த தமிழ் சீரியல் தான் பார்க்குறீங்களா? வேற லெவல், வேற லெவல்மா நீங்க. கார்த்திக் கூட கார்த்திக் இருப்பான் தானே அதுல? ஐ மீன் ஆள் சொல்லல. அந்த கார்த்திக் இல்ல. Serial hero Karthik. My name, my ID name ஒன்டலக்கா. My ID name மொன்டலக்காவா? மொன்டலக்கா cooking sister. ஓ! ஓஹோ! Okay, okay, okay. Done, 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 done. ம்.
Betul.
ம். ம்ஹும். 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 ம்ஹும்.
Okay sis, language problem, bye. இந்த பாய் சொல்றது மட்டும் தான் யாருக்கும் ப்ராப்ளம் இல்லை. சரி சரி, ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. சரி ஓகே பாய். நாளைக்கு பார்க்கலாம். சரி சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க, இருங்க. என்ன என்ன ப்ராப்ளம், என்ன சொல்ல வரீங்க? குக்கிங் சிஸ்டர், குக்கிங் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு என்ன குக்கிங்னு கேட்குறீங்களா? Sis sir thank you thank you so மச்மா. என்னோட பெரிய அந்த தெரியுது பாருங்க, என்னோட ப்ரொஃபைல் ஒரு ஹார்ட், அது உங்களுக்கு தான்.
அம்மா ரெண்டு இருக்கேன்.
டென்ஷன் பண்ணாத, நீ அந்த சைடு எடுத்துட்டு போ. ஏத்திட்டு அதோட எதுவும் பேசாத. சும்மா நோய் நோயின்ட்டு. இன்னைக்கு வந்து நைட்டுக்கு வந்து இனிமே தான் என்ன செய்யணும்னு யோசிக்கணும். மதியம் சாப்பிட்டாச்சு. கன்னத்தில் கன்னம் வைத்து குக்கு குக்கு கன்னிப்பொன் கன்னி போகும்.
இங்கே பாருங்க மாஸ்டர். ஆமாம்மா.
சொன்னால் மாறுமா?
அம்மா நான் வரேன்.